Hello everyone, I Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 4/3/2025. இந்த வீடியோவை நைட்டு ஒரு 10 o'clock record பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் புதியதாக துவங்கப்பட்ட 6 மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கும், அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் புதியதாக AIIMS மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கும் நடவடிக்கை. இதனுடைய முழு விவரம் என்ன, இதனுடைய முழு செய்தி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். 2025 NEET UG 2025 கடைசி நாள் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சர்வீஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனுடைய முழு விவரம் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று புதுடில்லியில் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு நட்டா அவர்களிடம் இந்த கோரிக்கையை வழங்கினார். இந்த கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். 6 மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் மத்திய மந்திரியிடம் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கோரிக்கை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, கோவையில் புதிய AIIMS மருத்துவமனை துவங்க அனுமதி கோரி மா. சுப்பிரமணியம் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி தமிழக மருத்துவத்துறை தொடர்பான கோரிக்கைகள் இன்று 4/3/2025 புதுடில்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவிடம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் வழங்கினார். அதனுடைய விவரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் புதிய மருத்துவக் கல்லூரி தொடங்க அனுமதி கோருதல், தமிழ்நாட்டில் 6 மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் நிறுவுதல், தமிழ்நாட்டில் 24 நகர்ப்புறம் மற்றும் 26 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் 500 துணை சுகாதார நிலையங்களுக்கு அனுமதி வழங்க கோருதல், NMCயினுடைய அதாவது தேசிய மருத்துவ ஆணையத்தின் தேசிய வெளியேறும் தேர்வு விதிமுறைகள் அதாவது நெக்ஸ்ட் எக்ஸாம் பற்றியும் 2023 மீதான ஆட்சேபனை தெரிவித்தல், பொது கலந்தாய்வு தொடர்பாக தேசிய மருத்துவ ஆணையத்திடம் பட்டப்படிப்பு மருத்துவ கல்வி விதிமுறைகள் 2023க்கு ஆட்சேபனை தெரிவித்தல், அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 447.94 கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் புற்றுநோய் பராமரிப்பு சிகிச்சை மற்றும் சேவைகள் மேம்படுத்துதல், 22 மருத்துவக் கல்லூரிகளுக்கு மருத்துவமனைகளுக்கு 22 மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளுக்கு ரூபாய் 630.45 கோடியில் மதிப்பீட்டில் நரம்பியல் அறுவை சிகிச்சை பிரிவுகள் மேம்படுத்தி திறன் ஆய்வகங்கள் அமைத்தல். இந்நிகழ்வில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் முதன்மைச் செயலாளர் முனைவர் ப. செந்தில்குமார் IAS, Tamil Nadu இல்லம் உள்ளுறை ஆணையர் திரு ஆசிஸ்குமார் IAS, தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர் மரு அருண் தம்புராஜ் IAS ஆகியோர் உடனிருந்தனர். சரி, இப்போது இது வந்து செய்தி. இப்போ இந்த செய்திக்கு 6 மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரி துவங்குதல் அப்படின்னா உடனே வந்து 2025 நீட் UG முடித்தவங்களுக்கு இந்த கல்லூரிகள்லாம் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் ஏடாகுமா, சீட் மேட்ரிக்ஸில் ஏடாகுமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். 2025 இல்லைனாலும் 2026 துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஏற்கனவே மதுரையில் உங்களுக்கு ஒரு எய்ம்ஸ் கல்லூரி கட்டிடப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4வது பேட்ச் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு இப்போ டைம் பீயிங் மதுரை எய்ம்ஸ் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உங்களுக்கு மதுரை தோப்பூரில் உள்ள எய்ம்ஸ் வளாகம் திறப்பு விழா செய்யப்படும். அதோடு சேர்த்தி கோவையில் வந்து புதிய எய்ம்ஸ் கல்லூரி துவங்குவதற்கும் அனுமதி கோரி கோரிக்கை விடுத்துள்ளார் நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதியதாக துவங்கப்பட்ட 6 மாவட்டத்திலும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வீதம் புதியதாக 6 மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கும் கோரிக்கை விடுத்துள்ளார். இது எல்லாமே 2025க்கு வரப்போகுதா இல்லை 2026 27க்கு வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 2025ல் உங்களுக்கு புதியதாக மருத்துவக் கல்லூரிகளோ அல்லது எய்ம்ஸில் அதாவது கோவையில் வந்து புதிய AIIMS கல்லூரி துவங்குவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. 2026-27 இல்லைன்னா 27-28 கல்வியாண்டில் இந்த 6 புதிய மருத்துவக் கல்லூரிகளும் அதே போல் புதிய AIIMS கோவையிலும் துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டேட்டு 5, இன்னமும் 2 நாட்கள் மட்டுமே உள்ளது. ஸோ இது வரைக்கும் NEET UG 2025க்கு அப்ளை பண்ணாதவங்க உடனடியாக அப்ளை பண்ணிடுங்க. கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது மார்ச் 9லேருந்து மார்ச் 11 வரைக்கும் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். இதை வந்து NTA advisory நோட்டிஃபிகேஷன்லேயே போட்டாங்க. கூடிய விரைவில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட் அந்த அறிபறியை அவாய்ட் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதையும் நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. கியூட் UG 2025க்கும் உங்களுக்கு NTA வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு NEET UG 2025க்கு நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணி படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருந்தாலும், ஒரு கோச்சிங் சென்டரில் நீங்கள் டே ஸ்காலராக படிச்சுட்டு இருக்கிறீங்க, ரூம் எடுத்து தங்கி படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா வீட்டிலிருந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் கிடைக்குது, நான் எக்ஸ்ட்ராவாக டெஸ்ட் எழுதி பார்க்கணும், நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ற மாணவர்கள் நம்ம வந்து 35 ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஃப்ரம் 1 டிசம்பர் 2024லேருந்து நிறைய மாணவர்கள் இதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டுருக்காங்க. உங்களுக்கும் விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ்க்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டை வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதுறதுனால எழுதிக்கலாம், ஆஃப்லைனில் டெஸ்ட் எழுதுறதுனால எழுதிக்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.